ஹாய். சமைக்கிறதுக்கு வந்து டைம் இருக்குது. நைட் லைவ் போட்டால் பிள்ளைங்க வந்து நைட் ஏம்மா லைவ் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. பொதுவாகவே லைவே போட விட மாட்டாங்க. இப்போ பிள்ளைங்க வீட்டில் இல்லை, ஸ்கூலுக்கு போயிருக்காங்கன்னொடனே போடுவோமேன்னு போட்டேன். என்னுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. அதே போல் உங்களை நம்பி தான் ஒரு சேனல் ஆரம்பித்து வச்சுருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கிறத பார்ப்போம். நான் போடுற வீடியோவில் ஏதாவது குற்றம் குறை ஏதாவது இருந்தால் மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி எதில் அதில் ஏதாவது இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சரி, யூடியூப்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சாச்சு. சரி, அதில் என்ன தான் வருதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது ஒரு இது ஆரம்பிச்சிருக்கோம், அது இடையில விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கிட்ட வந்து யூடியூப்பில் ஒரு மாதிரி கண்ட கடிய ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிட்டு அப்படிலாம் பண்ணுறதுக்கு பிள்ளைங்க வந்து விட மாட்டாங்க. அதனால தான் நம்ம தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ணுறதில்ல. அப்படிலாம் போட்டால் தான் வியூஸ் போகணுன்னா என்ன ஃப்ரெண்ட்ஸ் செய்ய முடியும்? எந்த ஒரு தொழிலை செய்தாலும் நாணயமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவ ஃப்ரெண்ட்ஸ் நான். அதனால் வந்து தேவையில்லாததுலாம் பண்ண விரும்பலை. அப்படி பண்ணால் தான் நமக்கு வியூஸ் கிடைக்கும் அப்படின்னு இருந்தால் எனக்கு அது வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். எதுலேயுமே கரெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய நண்பர்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். ஃபோனை ரொம்ப பார்த்து பார்த்து கண் கிளியராக தெரியலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த கண்ணாடி போட்டால் தான் அதில் ஏதாவது வர மெசேஜ்கள் தெரியுது பார்த்துக்கோங்க. அதனால் ஃபோனை வந்து எப்போவுமே பார்த்துட்ருக்கிறது ரொம்ப கேடு. ஆனால் இதிலே தான் எல்லோரும் இருக்காங்க. சின்ன பிள்ளைங்களெல்லாம் சொல்லவே வேண்டாம். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த உடனே ஃபோனை தான் கையில் தூக்கி வச்சுட்ருக்காங்க. ஃபோனில் வந்து நல்லதும் இருக்குது, கெடுதலாக இருக்குது, ரெண்டுமே இருக்குது. என்ன சொல்லன்னு தெரியலை. பார்க்குறவங்க எல்லோரும் ஒவ்வொரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸு வந்து சேட் பண்ண இருக்காங்க. ஆனால் ஏதோ இதில் மிஸ்டேக்காகவே சேட்டிங் வரலன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியலை.
ரொம்ப நம்ம வெளியே போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். வெளியே போனோம்னா கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது எடுத்து போடலாம். நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால ஒன்றுமே போடுறதில்ல. அதனால தான் சரி லைவாச்சும் போடுவோமே, ஒரு நாளைக்கு ஏதாவது ஒன்றாவது போடணும் யூடியூப்பை பொறுத்த மட்டும். சரி அதனால் அந்த லைவ் போடுமே அப்படின்ட்டு லைவ் போட்டேன். எந்த ஒரு தொழிலை நம்ம செய்தாலும் வந்து யாரை பார்த்தும் போட்டி கூட போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பொறாமைப்படக்கூடாது. அவங்க அப்படி வந்துட்டாங்களே நம்ம இப்படி வரணுமே அப்படிலாம் எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. அது எல்லாமே கடவுள் கையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, நம்ம கையில் எதுவுமே இல்லை. அதனால் எல்லோரும் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் அந்த ஒரு யூடியூப் சேனலை வச்சு ரொம்ப அவஸ்தைகள்லாம் அனுபவிச்சிருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனலை வச்சு ஒரு 10,000 பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அந்த 10,000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்குள்ளேயே நாங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கோம். எங்களை ரொம்ப ஒரு அது என்னன்னு சொல்ல முடியலை. சரி, அது கடவுளுக்கு தெரியும். சமூக வலைத்தளம் அப்படின்னு சொல்லும்போது யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் வரும்போது நமக்கு வந்து தேவையில்லாத கமெண்ட்ஸ்கள்லாம் என்னெல்லாமோ வரதான் செய்யும். அதெல்லாம் நம்ம அனுசரித்து தாங்கிறதா இருந்தால் மட்டும்தான் இதுக்குள்ளே வரணும். இல்லை அவங்க நம்மளை ஒன்று சொன்னாங்க அதை ஏற்றுக்கிடலை அப்படிங்கிறப்ப நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்துட்டு வீட்டில் தான் இருக்கணும். இந்த இதிலலாம் வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வந்தால் அதை நம்ம வந்து எதிர்கொள்ளணும். அதை எதிர்கொள்ள தெரியாமல் ரொம்ப பேர் வந்து இதை வச்சு பிரச்சனை பண்ணி குடும்பத்துக்குள்ளே ஒவ்வொருத்தரங்களும் அடிக்க வைக்க அப்படி ரொம்ப தேவையில்லாத வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்கள் வந்து எதையும் கண்டுடவே இல்லை. மேலே இருக்கிறவனுக்கு மட்டும் கணக்கு சொன்னால் போதும், நம்ம எதையுமே கண்டுக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கடவுள்கிட்ட கணக்கு கொடுத்துட்டு எங்கள் பாட்டுக்கு இருக்கோம். அவருக்கு தெரியும் என்ன என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து யூடியூப்பில் வந்து அவங்க அந்த கமெண்ட் பண்ணாங்க இந்த கமெண்ட் பண்ணாங்கன்னா அந்த சேனலை க்ளோஸ் பண்ணிட்டு போங்க. கமெண்ட் பண்ணாதை எதிர்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா சும்மா இருங்க. அதை வச்சு ஒரு பிரச்சனைகள் ஏனினா இப்படி ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது வந்தால் நான் வந்து அதை அப்படியே வீடியோ எடுத்து போடணும்னு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த இதில் எதுவும் பேச போகிறது இல்லை.
ஏதோ சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க, பட் எனக்கு தான் தெரியும், அதை பண்ணுறவங்களுக்கும் தெரியும். இதை கேட்பாங்க கண்டிப்பாக. நான் வந்து என்ன செய்தாலும் அதை கேட்பாங்கன்னு வைங்களாம். நமக்கு அது பெரிய இது விஷயமே கிடையாது. ஒரு ஆள் தேவையில்லைன்னா அவங்க வந்து எதை வச்சிருந்தாலும் நான் வந்து எட்டி பார்க்க மாட்டேன். சிலவங்க வந்து என்ன என்ன நடக்குன்னு எங்களை பற்றி யார் இடத்த பார்த்து என்ன செய்கிறா, அவள் என்ன செய்கிறா அப்படின்னு ஒரு டீமே இருக்குது. அது அந்த இருக்க டீமுக்கு தெரியும், உங்களுக்கு என்னன்னு தெரியலை. எல்லாமே அவன் செயல். மொத்தத்தில் நாங்கள் இப்போ கும்பிட்ற என் பெருமான்ட்டு எல்லாத்தையுமே ஒப்படைச்சிட்டு அவரே தோணுன்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்க மேலே கேஸை கொடுத்தோம்னா என்ன ஆகுங்கிறது வந்து அவங்களுக்கு தெரிய தான் செய்யும். நம்ம அந்த பாவத்தை செய்யக்கூடாது. அப்படி நாங்கள் வந்து இன்றைக்கி வரைக்கும் எல்லாரையும் வாழ வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருக்கோம். எவ்வளவோ பிரச்சனையில் நாங்கள் எல்லாரையும் வாழ வச்சு பார்த்துருக்கோம். சாக கிடந்து பிள்ளைங்களை வரைக்கும் சாகடிக்க நினச்சவங்க வரையும் நாங்கள் காப்பாற்றி விட்டு வாழ வச்சுருக்கோம். அதனால் நமக்கு வந்து அந்த அழிக்கிற பழக்கம் இல்லை. அவங்க நம்ம கருவேப்பிலை நாற்று போல் வச்சுருக்க பிள்ளைங்களை எப்படி அடிக்கலாம் கொல்லலாம் அப்படின்னு ரொம்ப வேலை பார்த்துருக்காங்க. சமீபத்தில் இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்துருப்பீங்க, ராதாபுரம் பக்கத்தில் 2 பேர் 2 வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு பையன் 3 மாதத்துக்கு முன்னே ஆக்சிடெண்ட்டாகவே இறந்து போயிட்டானாம். அப்போ அந்த தாய் மனநிலையெல்லாம் ஒன்றும் பாதிக்கலை. அவங்க மனநிலை பாதித்த மாதிரி தான் சீன் போட்டிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பக்கத்து வீட்டில் பிள்ளைங்க ஒரு குடும்பம் நல்லா சந்தோஷமாக இருந்ததை பார்த்து பொறுக்க முடியாமல் சின்ன அந்த பச்சை சின்ன பையன் 3 வயசு பையன் போல் இருப்பான் போல் இருக்குது. 3 வயசு 5 வயசு சரியாக தெரியலை எனக்கு. நான் அந்த வீடியோ வந்து என்னால் பார்க்க முடியலை. அந்த அளவுக்கு நமக்கு வந்து மனசில் தெம்பு இல்லை பார்த்துக்கோங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பொம்பளை, அது ஒரு பொம்பளை தான், பொம்பளைய ஒரு பிள்ளையை பெற்றவாளுக்கு விவரம் வேண்டாமா? அந்த பிள்ளைய கொன்று சாக்குக்குள்ளே வச்சு கொன்று வாஷிங் மிஷினுக்குள்ளே தூக்கி வச்சுருக்கா. அப்போ அது எவ்வளோ பெரிய கல் நெஞ்சக்காரியாக இருப்பான்னு பாருங்கள். இப்படி வந்து ரொம்ப ஜனங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சமீபத்தில் ஒரு 2 வாரத்துக்கு முன்னே என் பிள்ளைக்கு கூட அப்படி ஒரு நிலைமை ஏற்பட இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என் பெருமான் அதை காப்பாற்றி தந்தார். நாங்கள் தேவையில்லாமல் தலையிடக்கூடாதுன்னு இருக்கோம். இதே நிலைமை என் பிள்ளை வண்டியில் போன பிள்ளைய மறைச்சி வரைக்கும் என்னெல்லாமோ நடந்திருக்கு. ஏதோ அந்த பொம்பளை வந்து இவ செய்துட்டா, இங்கே என் பிள்ளைய பண்ணினவ அதை செய்யலை, செய்ய விடாமல் என் பெருமான் காத்து தந்திருக்காரு. அதனால் தேவையில்லாமல் யாரும் யார் மேலேயும் பகைச்சி அவங்க தன்னால் முடிஞ்சதை சாதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள கொன்று ஒருத்தவங்களை கொன்று மேலே ஏறி வரணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்மளால் எவ்வளவு ஆட முடியுமோ அது வரைக்கும் கடவுள் வந்து நம்மளை ஆட விட்டு தான் பார்ப்பார். எவ்வளவு நீ ஆட விடுமோ ஆடு ஆடு ஆடும்பார். ஆனால் நம்ம இந்த ஆட முடியாமல் ஒரு நாள் நம்ம ரெஸ்ட் எடுப்போம் தெரியுமா, அன்னைக்கு அவரோட ஆட்டத்தை ஆரம்பிப்பார். அன்னைக்கு நம்ம ஐயடோ அப்பாடான்னு சொல்லி என்ன பிரயோஜனம் ஃப்ரெண்ட்ஸ்?
அதனால் தேவையில்லாத வேலைகள் பார்க்காம சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்துச்சுன்னு வைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ நாளைக்கு நமக்கு சாப்பாடு இல்லையான்னு யோசிக்க தோணும். இங்கே எல்லாம் இருந்த உடனே என்ன வந்துடும் பார்ப்போம்னு தோணும். அன்னைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நம்ம இருந்தோமே, அந்த யோசனை வரவே செய்யாது. வந்துட்டுனா அவன் பிழைச்சிக்கிடுவான். அந்த நினைப்பு இல்லாமல் ரொம்ப பேர் மமதையில் ஆடுறாங்க. சின்ன பிள்ளைங்களை டார்கெட் பண்ணுறவங்க என்றைக்குமே வாழ்க்கையில் முன்னேறினதாக அர்த்தமே கிடையாது. அந்த பொம்பளை சைக்கோ போல் ஒரு பொம்பளை பிள்ளைய கொன்று அவள் பிள்ளை செத்து போயிட்டுன்னு சொல்லி பக்கத்து வீட்டில் பிள்ளைய பார்த்தா நம்ம பிள்ளை போலன்னு அரவணைச்சாவ நடந்திருக்கணும். அதை விட்டுட்டு அந்த பிள்ளைய கொன்று வாஷிங் மிஷினில் வச்சுருக்காவ. எவ்வளோ பெரிய கொடும்பாவியாக இருப்பா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால இல்லை, யாராக இருந்தாலும் சரி தான், அடுத்தவங்ககிட்ட ஒருத்தவங்க நம்மக்கிட்ட பகைச்சிட்டு வராங்க இருக்கும்போது நம்ம பிள்ளைங்கள கொஞ்சம் சேஃபாக தான் பார்க்கணும். அவங்க எப்போ நம்ம பிள்ளைங்கள என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லோரும் சேஃபாக பார்த்து பத்திரமா இருங்க. வெளியே யாரோ கூப்பிட்றாங்க, நான் பிறகு பார்ப்போம். பாய்.